மனிதர்கள் தங்களுக்கு தாங்களே ஒரு மிகப்பெரிய பொய்யை சொல்லிக் கொள்கிறார்கள். அந்த பொய் என்ன என்று உங்களுக்கு தெரியுமா? நாளை பார்த்துக்கிறேன், நாளைக்கு செஞ்சுக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம். ரொம்ப சௌகரியமான வார்த்தைகள் இவைகள் அல்லவா? எத்தனை முறை இந்த வார்த்தைகளை உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கொண்டு அதை நீங்கள் செய்யாமல் இருந்திருக்கிறீர்கள்? நாளை நான் செய்ய போகிறேன், நாளை முதல் நான் தொடங்கப் போகிறேன் என்கிற இந்த பொய்களை உங்களுக்கு நீங்களே திரும்ப திரும்ப சொல்லிக்கொள்வதன் மூலமாக இல்லாத ஒன்றை நீங்கள் உங்களுக்கு நீங்களே இருப்பதாக சொல்லிக்கொண்டு ஏமாற்றிக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த பொய்கள் உங்களை சமாதானப்படுத்தலாம். இந்த பொய்கள் உங்களை சௌகரியமாக உணர வைக்கலாம். இந்த பொய்கள் மார்கழி மாத குளிருக்கு இதமளிக்கும் கதகதப்பை அளிக்கும் ஒரு போர்வையை போன்று உங்களுக்கு தோன்றலாம். ஆனால் நிஜ வாழ்க்கை, யதார்த்த உலகம் அப்படிப்பட்டதல்ல. நீங்கள் நினைப்பதற்கும் நேர்மாறானது. நீங்கள் காத்திருக்கும் ஒவ்வொரு நொடிகளையும் நீங்கள் மீண்டும் பெறப்போவதில்லை. சரியான நேரத்திற்காக காத்திருப்பதால் நீங்கள் செலவு செய்த ஒவ்வொரு நொடிகளும் வீணடிக்கப்பட்டவைகளே. டைம் is மணி என்று சொல்வார்கள். சிலருக்கு அது உண்மையாக இருக்கலாம், சிலருக்கு அது உண்மை அல்லாமலும் இருக்கலாம். But time is life. நேரம் என்பது உங்களுடைய வாழ்க்கை. இதை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் நீங்கள் செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிற அந்த காரியங்களை, அந்த செயல்களை இந்த உலகத்தில் யாரோ ஒருவர் செய்து கொண்டுதான் இருக்கிறார். அவர்கள் செய்ய வேண்டியதை செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் கனவில் மட்டுமே பார்த்த அந்த வாழ்க்கையை யாரோ ஒருவர் நிஜமாக்கி கொண்டிருக்கிறார். நீங்கள் இந்த யதார்த்த நிஜத்தை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் அடைய விரும்பும் ஒவ்வொன்றையும் இந்த உலகத்தில் வேறு ஒருவர் அடைந்து கொண்டுதான் இருக்கிறார். இந்த உலகம் அனைத்தையும் கொடுத்து கொண்டுதான் இருக்கப் போகிறது. ஆனால் நீங்கள் பெற்றுக்கொள்ள தயாராக இல்லாத பட்சத்தில் அதை யார் பெற்றுக்கொள்ள தகுதி வாய்ந்தவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த உலகம் அதை பரிசளிக்கும். எது எது உங்களை தடுத்து கொண்டிருக்கிறது? நீங்கள் செய்ய வேண்டும் என்று விரும்புகிற அந்த ஒன்றை செய்ய விடாமல் எது உங்களை தடுத்து கொண்டிருக்கிறது? இந்த கேள்விக்கு உங்களுடைய மனதில் இருக்கும் பதில்கள் அனைத்தும் மாயையானவை. அவைகள் நிஜமல்ல. உங்கள் மனதில் இருக்கும் மாயைகளே அவைகள். இரண்டு விடயங்கள் உங்களை தடுத்து கொண்டிருக்கிறது. ஒன்று காரணங்கள், இரண்டாவது பயங்கள். இந்த இரண்டுமே உங்கள் மனதில் இருக்கும் மாயை.
வேறொன்றுமல்ல, இன்று என்பது மட்டுமே நிஜம். இந்த கணப்பொழுதிற்கு மட்டுமே நீங்கள் சொந்தக்காரராயிருக்கிறீர்கள். நீங்கள் இதை வீணடித்தால் இன்னொரு வாய்ப்பு உங்களுக்கு வராமல் கூட போகலாம். நீங்கள் இதை வீணடித்தால் நீங்கள் வீணடிப்பது வெறும் நேரம் அல்ல, உங்கள் வாழ்க்கையை. Time is life. என்ன நடக்கலாம் என்பதை குறித்து கனவு காண்பதற்கான நேரம் இது அல்ல. கனவு காண்பதை நிறுத்திவிட்டு அதை நிஜமாக்குவதற்கான காலம் இது. நீங்கள் என்னவாக மாற வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தீர்களோ அந்த நபராக மாறினால் எப்படி இருக்கும் என்று கனவு காண்பதை நிறுத்திவிட்டு அந்த நபராக மாறுவதற்கான செயலை செய்யத் தொடங்குங்கள். எதிர்காலம் சோம்பேறிகளுக்கானதல்ல. எதிர்காலம் சும்மா இருப்பவர்களுக்கானதல்ல. எதிர்காலம் தைரியமானவர்களுக்கு சொந்தமானது. உங்கள் வாழ்க்கையை கொஞ்சம் திரும்ப பாருங்கள். எத்தனை முறை எத்தனை விடயங்களுக்கு நான் நாளை தொடங்குகிறேன், நான் நாளை செய்கிறேன், நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படிங்கிறத எத்தனை முறை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சொல்லியிருப்பீர்கள். நீங்கள் தொடங்க வேண்டும் என்று இருந்த அந்த உடற்பயிற்சியை தொடங்குவதற்கு, நீங்கள் தொடங்க வேண்டும் என்று இருக்கிற அந்த தொழிலை தொடங்குவதற்கு, நீங்கள் பின்பற்ற வேண்டும் என்று நினைக்கிற அந்த நல்ல பழக்க வழக்கங்களை தொடங்குவதற்கு, நாளை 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 என்று நாளை குறித்து நாளை வித்தியாசமான ஒரு நாளாக இருக்கப் போகிறது என்று உங்களுக்கு நீங்களே சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள், உங்களுக்கு நீங்களே நம்பிக்கொண்டிருக்கிறீர்கள். நாளை காலை நான் எழுந்திருக்கும் போது மிகப்பெரிய மோட்டிவேஷனோடு நான் எழுந்திருப்பேன், நான் செய்ய வேண்டும் என்று நினைக்கிற அனைத்தையும் நான் செய்வேன் என்று உங்களுக்குள்ளேயே நீங்கள் கனவு கோட்டை கட்டி கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் காலை விடிந்தவுடன் என்ன நடக்கிறது? தொடங்கினீர்களா? அல்லது தொடங்காமல் இருப்பதற்கு இன்னொரு காரணத்தை கண்டுபிடித்தீர்களா? உண்மை என்ன என்று தெரியுமா? நாளை என்பது ஒரு காணல் நீர். நீங்கள் எதை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அதை வெகு தூரத்தில் வைத்து பார்க்கும்போது அது நன்றாக தோன்றுகிறது. ஆனால் அது உண்மை அல்ல. அது ஒரு காணல் நீர். உங்கள் வாழ்க்கையை மாற்றுவதற்காக நான் ஒவ்வொரு நாளும் பயிற்சி செய்ய வேண்டும் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். ஆனால் நீங்கள் பயிற்சி செய்து கொண்டு தான் இருக்கிறீர்கள். அது உங்களுக்கு தெரியுமா? எஸ், நீங்கள் பயிற்சி செய்து கொண்டு தான் இருக்கிறீர்கள். நீங்கள் ஒவ்வொரு முறை சோம்பேறித்தனத்தை வளர்க்கும் போதும் சோம்பேறியாவதற்கான பயிற்சியை செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஒவ்வொரு முறையும் சாமானியனாகவே இருப்பதற்கு நீங்கள் முடிவெடுக்கும் போதெல்லாம் நீங்கள் சாமானியனாகவே இருப்பதற்கான பயிற்சியை செய்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய மனதிற்கு நீங்கள் பயிற்சி கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். இருப்பதை அப்படியே ஏற்றுக்கொள், இருப்பதை அப்படியே ஏற்றுக்கொள், நீ கனவு கண்டாலும் அதை அடைவதற்கு நீ செயல்படாதே என்கிற பயிற்சியை நீங்கள் ஒவ்வொரு நாளும் உங்களுடைய மனதிற்கு கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள்.
நீங்கள் இதை தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருக்க இருக்க இது இன்னும் அதிக கடினமானதாக மாறிப்போய்விடும். ஒரு கட்டத்தில் உங்களால் நீங்கள் செய்ய நினைத்த ஒரு சிறிய செயலை கூட நீங்கள் செய்ய விடாத, செய்ய முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்படுவீர்கள். நீங்கள் மீண்டு எழுந்து வர முடியாமல் குழிக்குள் தள்ளப்படுவீர்கள். அந்த குழியை வெட்டியதும் நீங்களே, அந்த குழிக்குள் உங்களை நீங்களே தள்ளி கொண்டதும் நீங்களாகவே இருப்பீர்கள். இந்த தன்மை உங்களுடைய மிகப்பெரிய திறனை, உங்களுடைய மிகப்பெரிய சக்தியை, உங்களுடைய மிகப்பெரிய ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளை கொஞ்சம் கொஞ்சமாக தின்று கொண்டிருக்கிறது, கொஞ்சம் கொஞ்சமாக அரித்து கொண்டிருக்கிறது. இந்த உலகத்தில் மிக ஆபத்தான வார்த்தை எது என்று தெரியுமா? தோல்வி இல்லை, இல்லை, நாளை பார்த்துக்கலாம் என்பதுதான். நாளை என்பது கனவுகளின் கல்லறையாகும். உங்களுடைய செயலாற்றாமையால் உங்களுடைய கனவுக்கு நீங்களே குழி தோண்டி விடாதீர்கள். நாளை என்பது எதிர்காலம். ஆனால் உங்களுடைய எதிர்காலத்தை திருடக்கூடிய திருடன் அந்த வார்த்தை தான். உங்களுக்கு நீங்களே முதலில் உண்மையாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு நீங்கள் உண்மையாக இருந்தால் போதும். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்குள் ஒரு குறிப்பிட்ட செயல், ஒரு குறிப்பிட்ட செயல் ஞாபகத்திற்கு வரலாம். நான் அன்று அதை நான் செய்ய வேண்டும் என்று நினைத்தேன், ஆனால் நாளை பார்த்து கொள்ளலாம், பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று நான் அதை தள்ளி போட்டு தள்ளி போட்டு செய்யாமலேயே இருந்திருக்கிறேன் என்கிற அந்த ஒரு செயல், அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு ஞாபகம் வருகிறதா? அதை ஏன் தொடங்க வேண்டும் என்று நினைத்தீர்கள்? கொஞ்சம் அதை குறித்து சிந்தித்து பாருங்கள். நீங்கள் ஏன் அதை தொடங்க வேண்டும் என்று நினைத்தீர்கள்? இந்த கேள்விக்கு உங்களுடைய மனதில் எழக்கூடிய அந்த பதிலானது உங்கள் வாழ்க்கைக்கு ஏதோ ஒரு விதத்தில் இது முக்கியம் என்று பட்டதனால்தான் அதை நீங்கள் செய்ய வேண்டும் என்று நினைத்தீர்கள். அதை நீங்கள் செய்யாமலேயே விட்டுவிட்டதால் இப்பொழுது எந்த நிலையில் இருக்கிறீர்கள் என்று உங்கள் வாழ்க்கையை கொஞ்சம் திரும்ப பாருங்கள். சரியான நேரம், சரியான தருணம், சரியான வாய்ப்பு வரும்போது நான் அதை தொடங்கலாம் என்று நீங்கள் காத்திருந்திருக்கலாம். ஆனால் அப்படி ஒன்று வராமலேயே போயிருக்கலாம். கால நேர சூழ்நிலைகள், சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு சவாலாக மாறியிருக்கலாம். வானத்து நட்சத்திரங்கள் எல்லாம் ஒரே நேர்கோட்டில் வர வேண்டும் என்று நீங்கள் காத்திருந்தால் காலம் முழுவதும் காத்திருக்க வேண்டியதுதான். நெடுநீர் மறவி மடிதுயில் நான்கும் கெடுநீரார் காமக்கலன். காலம் தாழ்த்துதல், மறதி, சோம்பல், அளவுக்கு மீறிய தூக்கம் ஆகிய நான்கும் கெடுகின்ற ஒருவர் விரும்பிச் செய்கிற செயல்களாகும்.
காலம் தாழ்த்துபவர்களுக்கும் எப்பொழுதும் காத்து கொண்டிருப்பவர்களுக்கும் வெற்றி கிடைப்பதில்லை. யார் செயல்படுகிறார்களோ அவர்களுக்கே வெற்றி உரித்தாகிறது. அவர்கள் எதை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அதை செய்யாமல் இருப்பதற்கான காரணங்களை விட அவர்களுடைய கனவு மிக பெரியது, மிக முக்கியம் என்று யார் நினைக்கிறார்களோ அவர்களுக்கு வெற்றி உரியது. எதற்காக காத்திருக்கிறீர்கள்? சரியான நேரம் வரும் வரைக்குமா? எதற்காக காத்திருக்கிறீர்கள்? யாராவது ஒருவர் உங்களிடம் வந்து நீங்கள் எதை நோக்கி பயணிக்க வேண்டுமோ அதை நோக்கி பயணியுங்கள் என்று சொல்ல வேண்டும் என்று விரும்புகிறீர்களா? நீங்கள் விரும்பும் வாழ்க்கையை யாரும் உங்களுக்கு தரப்போவதில்லை, உங்களைத் தவிர. நீங்கள்தான் அதை பெற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள்தான் அதை உருவாக்க வேண்டும். நீங்கள்தான் அதை உருவாக்க முடியும். நீங்கள் காலம் தாழ்த்தும் ஒவ்வொரு நாளும் உங்களுடைய கனவுகளை காவு வாங்கிக் கொண்டிருக்கிறது. நீங்கள் வீணடித்துக் கொண்டிருக்கும் ஒவ்வொரு வாய்ப்புகளையும் பிரபஞ்சம் கணக்கு வைத்துக் கொண்டிருக்கிறது. நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எதை மதிக்கிறீர்களோ, எதற்கு மதிப்பு கொடுக்கிறீர்களோ அது அதிகரிக்கும். எதை நீங்கள் அலட்சியப்படுத்துகிறீர்களோ அது உங்களுடைய வாழ்க்கையை விட்டு தூர செல்ல தொடங்கிவிடும். வாய்ப்புகளை வீணடிக்காதீர். உங்களால் ஒன்றை ஏன் செய்ய முடியவில்லை என்று உங்களுக்கு தெரியுமா? அதை செய்வதற்கான போதிய திறன் உங்களிடம் இல்லாமல் இருப்பது அது ஒரு காரணமாக இருக்கலாம். ஒன்றை புரிந்து வைத்துக் கொள்ளுங்கள், அந்த திறனை நீங்கள் வளர்த்து கொள்ள முடியும். நீங்கள் தொடர்ச்சியாக முயற்சியும் பயிற்சியும் செயல்பாட்டையும் ஒன்றிணைத்து செய்யும்போது அது உங்களுடைய வசமாகும். அந்த திறன் உங்களுக்குள் உருவாக்கப்படும். ஆனால் நீங்கள் அதை காலம் தாழ்த்தி எந்த செயலையும் நீங்கள் செய்யாமல் இருக்கும்போது நீங்கள் எதை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அதை செய்வதற்கான திறன் உங்களுக்குள் உருவாக்கப்படாமலேயே போய்க் கொண்டிருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையை திரும்பி பாருங்கள். பெரும்பாலான நேரங்களில் நீங்கள் காத்திருந்திருப்பீர்கள். சரியான நேரத்திற்காகவோ, சரியான தருணத்திற்காகவோ, சரியான மோட்டிவேஷனுக்காகவோ அல்லது ஒரு அடையாளத்திற்காகவோ என்று பல காரணங்களுக்காக இத்தனை நாட்கள் நீங்கள் காத்திருந்திருக்கலாம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பெரும்பாலானவர்கள் ஒரு மிகப்பெரிய உண்மையை உணர்ந்திருப்பீர்கள். காலம் தாழ்த்தி இருப்பதற்கு பதிலாக நான் முன்னமே செய்திருந்தால் இன்று நான் எங்கேயோ போயிருப்பேன் என்கிற எண்ணம் இதை கேட்டுக்கொண்டிருக்கும் பல பேருடைய மனதில் காயங்களாக பதிவாகி இருக்கிறதல்லவா? ஆம், இதுதான் உண்மை. இந்த பேருண்மையை நீங்கள் உணர்ந்திருக்கிறீர்கள், நீங்கள் அனுபவித்திருக்கிறீர்கள். இந்த பேருண்மையை பற்றிய அந்த பதிவு உங்கள் மனதில் இருக்கிறது. இதற்கு மேலும் யாராவது வந்து உங்களிடம் சொல்ல வேண்டுமா, காலம் தாழ்த்தாதே, உடனடியாகச் செய் என்று? உங்களுடைய பழைய கதையை திரும்பவும் உங்களுடைய எதிர்காலத்தில் உருவாக்கி விடாதீர்கள்.
வினைத்திட்பம் என்பது ஒருவன் மனத்திட்பம், மற்றைய எல்லாம் பிற. நீங்கள் எதை செய்ய வேண்டுமோ அதை நீங்கள் செய்யாமல் இருக்கிறீர்கள். அதை செய்யாமல் இருப்பதற்கு நீங்கள் பல காரணங்களை கூறிக்கொண்டிருக்கிறீர்கள். அதை செய்வதற்கு நீங்கள் என்னென்ன வேண்டும், என்னென்ன இருக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அது எல்லாம் தேவையற்றது. இந்த ஒன்று உங்களுடைய வாழ்வில், உங்களுடைய மனதில் உறுதியாயிருந்தால், உறுதியாய் நீங்கள் எதை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அதை செய்வீர்கள். அது என்னது? வினைத்திட்பம். வினைத்திட்பம் என்பது ஒருவன் மனத்திட்பம், மற்றவை எல்லாம் பிற. ஒரு செயலை இடையில் விடாது செய்து முடிப்பதற்கு செயல் உறுதி என்பது ஒருவனின் மன உறுதியே. மன உறுதி வேண்டும். நான் இதை செய்தாக வேண்டும், நான் இதை செய்தாக வேண்டும் என்கிற உறுதியான எண்ணத்தை உங்களுடைய மனதில் நீங்கள் நிலைநிறுத்த வேண்டும். இந்த ஒன்றை செய்துவிட்டால் உங்களால் நிச்சயமாக நீங்கள் செய்ய நினைக்கும் அனைத்தையும் உங்களால் செய்துவிட முடியும். இந்த மன உறுதி என்பது ஒரு தேர்வாகும். உங்களுடைய மனதில் ஒரு குறிப்பிட்ட எண்ணத்தை, ஒரு குறிப்பிட்ட செயல் சார்ந்த எண்ணத்தை உங்களுடைய மனதில் நீங்கள் நிலை நிறுத்தி இருக்க வைக்க முடிந்தால் உங்களுடைய மனம் உறுதியாக இருக்கிறது என்று அர்த்தம். ஆனால் இங்குதான் பல பேர் போராடி கொண்டிருக்கிறார்கள். எதோடு தெரியுமா? கவனச்சிதறல், கவன ஈர்ப்பு. இந்த இரண்டுமே உங்களை மாறி மாறி பந்தாடி கொண்டிருக்கிறது. இந்த கவனச்சிதறலையும் கவன ஈர்ப்பையும் நீங்கள் தான் ஒவ்வொரு நாளும் உங்கள் வாழ்க்கையில் பயிற்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் எதை செய்ய வேண்டுமோ அதை குறித்த எண்ணத்தை உங்களுடைய மனதில் நிலைத்திருக்க வைக்க விடாமல் செய்வது கவனச்சிதறல். நீங்கள் எதை நினைக்க வேண்டுமோ அதற்கு பதிலாக உங்களுக்கு தேவையில்லாத பல விஷயங்களை உங்களுடைய மனதில் சிந்திக்க தூண்டுவது கவன ஈர்ப்பு. கவனச்சிதறல் என்பது ஒரு பழக்கம். கவனச்சிதறல் என்பது ஒரு பழக்கம். கவன ஈர்ப்பு என்பது பலவீனம். முதலில் நீங்கள் வெற்றி கொள்ள வேண்டிய உங்களுடைய முதல் எதிரி கவன ஈர்ப்பு தான். உங்களுடைய கண்களில் படும் அனைத்து விதமான விஷயங்களும் உங்களுடைய கவனத்தை இன்று ஈர்த்து கொண்டிருக்கிறது. எதற்கு உங்களுடைய கவனத்தை கொடுக்க வேண்டும், எதற்கு உங்களுடைய கவனத்தை கொடுக்கக்கூடாது என்கிற இந்த முடிவை நீங்கள் எடுக்க வேண்டும். ஆனால் இந்த முடிவை உங்களை எடுக்க வைப்பதுதான் இந்த கவன ஈர்ப்பு. நீங்கள் முடிவெடுங்கள். எதை குறித்து நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், எதை குறித்து நீங்கள் ஆராய வேண்டும், எதை குறித்து நீங்கள் படிக்க வேண்டும், எதை குறித்து நீங்கள் பார்க்க வேண்டும் என்பதை முதலில் நீங்கள் முடிவு செய்யுங்கள். நீங்கள் அதை முடிவு செய்கிறீர்களோ அந்த முடிவை நீங்கள் எடுக்க வேண்டும். ஒவ்வொரு முறை உங்களுடைய கவனம் ஈர்க்கப்படும் போதெல்லாம் இதை நீங்கள் பார்க்க வேண்டும், இதை நீங்கள் படிக்க வேண்டும் என்று உங்களுடைய ஆர்வத்தை, உங்களுடைய உணர்ச்சிகள் தூண்டப்படும் போதெல்லாம் நீங்கள் சிந்திக்க வேண்டும். நான் ஈர்க்கப்படுகிறேனா அல்லது தேர்வு செய்கிறேனா? ஈர்க்கப்படுவதை நீங்கள் தேர்வு செய்தால் நீங்கள் தேர்ந்தெடுக்கும் எந்த ஒன்றையும் உங்களால் அடைய முடியாது. இதுவா அதுவா என்று நீங்கள் முடிவெடுக்க வேண்டும். உங்களுடைய முடிவெடுத்தலை, உங்களுடைய தேர்வு செய்தலை நீங்கள் பயிற்சியாக்க வேண்டும். அந்த பயிற்சி, அந்த முயற்சி உங்களுக்கு பலனை கொடுக்கும். நீங்கள் தேர்வு செய்கிற அனைத்திலும் உங்களுக்கு கவனச்சிதறல் ஏற்பட வாய்ப்புண்டு. சற்று போராடித்தான் நீங்கள் கடக்க வேண்டும். சற்று போராடித்தான் நீங்கள் பழக்கப்படுத்த வேண்டும். இதற்காக போராடுங்கள். கவனச்சிதறலை எதிர்த்து போராடுங்கள். அதை வெற்றி கொள்ளுங்கள். உதாரணத்துக்கு இந்த யூடியூபையே எடுத்துக்கொள்ளலாமே. எத்தனை வீடியோக்களை நீங்கள் முழுவதுமாக பார்க்காமல் பாதியிலேயே விட்டிருப்பீர்கள். நீங்கள் அப்படி பாதியிலேயே விட்டுவிட்ட பல பயனுள்ள வீடியோக்களை திரும்ப பார்க்க உங்களை நீங்களே தள்ளிக்கொள்ளுங்கள். உங்களை நீங்களே ஊக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். அந்த வீடியோக்கள் போரடிக்கலாம், அந்த வீடியோக்கள் சற்று சலிப்பை ஏற்படுத்தலாம், பரவாயில்லை, மீண்டும் பாருங்கள், மீண்டும் பாருங்கள். உங்களை நீங்கள் முடிவெடுக்க தூண்டிக்கொண்டே இருங்கள். இது பார்ப்பதற்கு கடினமாக இருப்பதைப் போல உங்களுக்கு தோன்றலாம். இது கடினமல்ல, உங்களுடைய மனதின் பழக்கமே. முதலில் உங்களுக்கு என்னவெல்லாம் வேண்டும் என்று ஒரு பேப்பரில் எழுதத் தொடங்குங்கள். மிக தீர்மானமாக எழுதுங்கள். நீங்கள் எழுதும் ஒவ்வொன்றும் தீர்க்கமானதாக இருக்க வேண்டும். பொதுவாக எனக்கு நிறைய பணம் வேண்டும் என்று பொத்தம் பொதுவாக எதையும் எழுதிவிடாதீர்கள். தீர்க்கமாக எழுதுங்கள் எவ்வளவு பணம் வேண்டும் என்று. இதுபோல நீங்கள் முடிவெடுக்கும் ஒவ்வொரு இலக்கையும் தீர்க்கமாக எழுதுங்கள். தெளிவு கவனத்தை அதிகரிக்கும். கவனம் செயல் செய்ய தூண்டும். வேட்டையாட நினைக்கும் ஒரு சிங்கம் இரண்டு மான்களை குறிவைத்தால் அந்த சிங்கம் எந்த மானையும் பிடிக்காது. ஒரே நேரத்தில் பலவிதமான செயல்களை செய்து முடித்துவிட வேண்டும் என்று நினைக்காதீர்கள். இன்று சில அடிகளை எடுத்து வையுங்கள், நாளை சில அடிகளை எடுத்து வையுங்கள், மறுநாள் சில அடிகளை எடுத்து வையுங்கள். இப்படி தொடர்ச்சியாக முன்னேறுங்கள். முயற்சி திருவினையாக்கும். நீங்கள் செய்ய நினைக்கும் இலக்குகளை குறித்து யாரிடமும் தெரியப்படுத்தாதீர்கள். ரகசியமாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் மனதையும் சிந்தனைகளையும் உயர்த்துங்கள். உயர்நிலை சிந்தனையினால் உங்களுடைய மனதை நிரப்புங்கள். உயர்நிலை சிந்தனைகளை குறித்து கேட்பதற்கும் பேசுவதற்கும் படிப்பதற்கும் சிந்திப்பதற்கும் நேரத்தை ஒதுக்குங்கள். இப்படி ஒதுக்கப்படும் ஒவ்வொரு நொடியும் நீங்கள் கட்ட நினைக்கும் கனவு கோட்டையை கட்டி முடிப்பதற்கான செங்கற்கள். உங்கள் மனதை உயர்த்துங்கள், சிந்தனைகளை உயர்த்துங்கள். எந்த அளவுக்கு உங்கள் மனதின் சிந்தனைகள் உயர்ந்ததா இருக்கிறதோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையும் இருக்கும். வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையதுயர்வு. உங்களுடைய மனதை கட்டி வைத்திருக்கும் சங்கிலிகளை உடைத்தெறியுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறி விடாமல், முன்னேறி செல்லாமல் இருப்பதற்கு உங்களை பின்னுக்கு இழுத்து கொண்டிருக்கும் அனைத்தையும் வெட்டி தள்ளுங்கள். Progress is better than perfection.
சகலகலா வல்லவனாக இருக்க வேண்டும் என்று நினைக்காதீர்கள். ஒவ்வொரு நாளும் முயற்சியில் முன்னேறக்கூடிய மனிதனாக, நபராக இருக்க வேண்டும் என்று நினையுங்கள். செயல் உங்கள் பலத்தை அதிகரிக்கும். செயல் உங்கள் பயத்தை வேரறுக்கும். இந்த பதிவை நீங்கள் கேட்டுக்கொண்டிருந்த தருணத்திலே எந்த ஒரு குறிப்பிட்ட செயல் குறித்து உங்களுடைய மனதில் அதிகமான சிந்தனைகள் எழுந்தது? அந்த ஒரு செயல் குறித்து அதிகமாக சிந்தியுங்கள். அந்த செயலை எப்படியெல்லாம் செய்யலாம் என்று யோசியுங்கள். அந்த செயலை செய்வது பற்றி மட்டுமே அடுத்த 2 நாட்களுக்கு தொடர்ச்சியாக சிந்தித்து கொண்டிருங்கள். கவனச்சிதறலையும் கவன ஈர்ப்பையும் எச்சரிக்கையாக கையாளுங்கள். இதை மட்டும் நீங்கள் வெற்றிகரமாக செய்துவிட்டால் நீங்கள் எதை செய்ய நினைக்கிறீர்களோ அதை செய்து முடிக்கும் வல்லமை பெற்றவராக மாறிவிடுவீர்கள். வாழ்த்துக்கள்.